வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி செப்டம்பர் 1. இன்னையிலேருந்து fitness ஜேர்னி டெய்லி கன்சிஸ்டன்சியாக வீடியோ வரும், கண்டிப்பாக வரும். இன்னையிலேருந்து புதுசாக நிறைய பிளான் பண்ணியிருக்கோம், ஒவ்வொன்றா வரும் பாருங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து மார்னிங் workout start பண்ணிடலாம். மொபிலிட்டி வார்மப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா?
Morning workout பண்ணுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு காலையில் பண்ணுங்கள், சரியா? உங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோக்குள்ளோ workout பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ளோ உங்கள் உடம்புக்கு நல்லது. காலையில் நீ முன்னாடிலாம் கஷ்டமான வேலைகளுக்கு வீட்டில் இருக்கிறவங்க போவாங்க. ஸோ அவங்க 90 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இப்போ சேரில் உட்காந்து உட்கார்ற வேலையை தான் எல்லாருமே தேடுறீங்க. ஸோ ஃபிசிக்கலி எந்த டாஸ்க்குமே இல்லை. ஃபிசிக்கல் டாஸ்க் இருந்தால் தான் அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, வாக்கிங்காக இருக்கலாம், ஜாக்கிங்காக இருக்கலாம், ரன்னிங்காக இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கலாம், இல்லை ஜிம் போகிறவங்க ஜிம் போகலாம். சரி, workout ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, நல்லா முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். ஒழுங்கு கேப்பில் கொஞ்சம் பிரேக் எடுத்துப்பேன். ப்ரீத்திங் டைம் வேணும். இடையில கொஞ்ச நாளாக ஜிம் workout போடலை, home workout தான் பண்ணோம். காரணம் என்னென்னா, ஜிம்முக்கு போயிட்டு அதுக்கான ப்ரோட்டீன், நம்ம ஜிம்மு workout பண்ணுறோம், அதுக்கான சாப்பாடு இல்லை, ஊட்டச்சத்து கரெக்டாக இல்லை. ஸோ அதனால் ஜிம்மு ஸ்டாப் பண்ணோம். இந்த மாதத்துலேருந்து ஜிம்மு ஸ்டார்ட் பண்ணுறோம். சரி, ஓகே. Jumping jacks.
22, 24. Morning கொஞ்சம் கார்டியோ பண்ணால் தான். இவங்க வந்து 6 பேக் சீரியஸ் போடலான் இருக்கேன். ட்ரைனிங் வந்து ஜிம்மு போய்ட்டு ஃபுல் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மசிலுக்கு ட்ரைன் பண்ணோம். அது வந்து தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா மசில் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஃபுட் இருக்கணும், அதுக்கான ஃபுட் இருக்கணும். ஃபுட்டு கரெக்டாக இல்லைன்னா உடம்பு வந்து ஏறாது, இறங்க தான் செய்யும். கரெக்டான ப்ரோட்டீன் வேணும், கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும். ப்ரோட்டீன் இருந்தால் தான் உடம்பு ஏறும், அந்த மசில் கிளியர் இடத்துல ஃபில் ஆகும், நல்லாயிருக்கும். நமக்கு சரியான சாப்பாடு இல்லை. நம்ம வந்து காலை எப்போவுமே சோறு தான் அதிகம் சாப்பிட்றோம். ப்ரோட்டீன் கம்மியாக இருக்குது, பண்ணுற workout டு தந்த ப்ரோட்டீன் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு மாதம் ஜிம்மு போகலை. ஆக்சுவலாக ஒரு மாதம் தான் போனேன். போயிட்டு என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத பார்த்தேன். நம்மளால் பண்ண முடியுது, ஆனால் நல்லா பண்ண முடியுது, எஃபர்ட் போட்டு பண்ண முடியுது. என்ன ஒன்று, அதுக்கான சாப்பாடு இல்லைங்கும்போது இருக்கிற மசில் எல்லாம் சுருங்குது, வெயிட் குறைஞ்சிருக்கு. முந்தி இருந்ததுக்கு வெயிட் குறைஞ்சிருக்கு, 5 kg குறைஞ்சிருக்கு. ஆனால் அது பிரயோஜனம் இல்லை. நமக்கு ஆப்ஸு இதை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். சரியா? இப்படி இருக்கு, குறைக்கணும். அதுக்கான ஒரு 60 நாள் நம்மளோட டார்கெட்டு. 60 நாளைக்குள்ளே ஆப்ஸை குறைச்சி ஃப்ளாட்டை ஆக்கணும், ஆக்குறோம். மற்றபடி ஜிம் போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னென்னா கூட நிறைய பேர் workout பண்ணுவாங்க. workout பண்ணும்போது அவங்கள பார்க்கும்போது நமக்கு இன்னும் மோட்டிவேட் ஆகும், அவங்க நல்லா பண்ணணுங்கிற மோட்டிவேட் ஆகும். ஆனால் அந்த மோட்டிவேஷன்லேயும் முக்கியமானது என்னென்னா, நீங்கள் அதை நினச்சி ஓவர் வெயிட் போட்டிங்கன்னா உங்கள் உடம்பு புண்ணாயிரும்.
உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை தான் பண்ணணும். அவன் எவ்வளோ பண்ணுறான், இவன் எவ்வளோ பண்ணுறான். இப்போ நான் எங்கள் ஜிம்முக்கு போயிருந்ததில் ஒரு 2 பசங்களை பார்த்தேன், ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவன் தூக்குற வெயிட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தூக்குவான். 100 கிலோ 120 கிலோ டெட் லிஃப்ட் அடிக்காங்க. சூப்பராக பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா அவனோட கன்சிஸ்டன்சி ரொம்ப இயர்ஸாக வந்துட்டுருக்கான், 4 வருஷமாக வந்துட்டுருக்கான் அந்த பையன். அதனால் அவனால் ஈஸியாக பண்ண முடியுது. அதே புதுசாக போகிறவங்க வந்து முதல்ல ட்ரை பண்ணாதீங்க. முதல் விஷயம், டெட் லிஃப்ட் அடிக்கும்போது முதுகில் ஸ்பைன் போயிடும், பிறகு உங்களால் எந்திரிச்சு நிற்க கூட முடியாது. ஸோ அவன் அவ்வளோ எடுக்கான், இவன் எவ்வளோ எடுக்கான்னு போட்டி போடாதீங்க. உங்கள் உடம்பு, நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா முதல்ல பார்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அப்படின்னா தான் உங்களால் ப்ராப்பரான பொசிஷன் கொண்டு வர முடியும், ப்ராப்பரான workout பண்ண முடியும். எடுத்ததோடய வெயிட் அதிகமாக பண்ணிங்கன்னா ப்ராப்பராக வராது. நீ தூக்கணுங்கிற முயற்சி தான் இருக்குமே தவிர உங்கள் உடம்புக்கு தேவையான இது போய் சேராது. எந்த மசிலை டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த மசிலில் பிடிக்காது. சரியா? சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம். நான் தொடர்ந்து ஜிம் வீடியோ போடுவேன். இன்றைக்கி ஜிம்மு போகக்கூடியதான். ஆனால் இன்றைக்கி கார்டியோவில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் காலையில், அதனால் வந்திருக்கோம், பண்ணுவோம். சரியா? சரி, ரைட், ஓகே. ஸ்கிப்பிங் இருந்ததுன்னா பெட்டர், ஸ்கிப்பிங் இருந்ததுன்னா பெட்டர். ஆனால் நம்மக்கிட்ட ஸ்கிப்பிங் இல்லை. ஸோ அதனால் நார்மலாக ஸ்கிப்பிங் ஜம்ப். எக்யூப்மெண்ட் நிறைய வாங்கணும். வாங்குறத விட பெட்டர் ஜிம்முக்கு போகிறேன். நீ ஃபுட்டுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் கொடுக்கணும். நம்மளாம் பணக்கார வீட்டு பையன் கிடையாதுங்க, ஏழை தான். ஸோ நமக்கு ஃபுட்டுக்கு தனியாக செலவு பண்ணுற அளவுக்கு இன்கம் இல்லை. அந்த அளவு இன்கம் வரட்டும், தனியாக ஃபோக்கஸ் பண்ணுவோம் அதுக்குன்னே. Front back, front back, forward.
ரன்னிங் போயுமே நாளாகுது. நம்ம இப்போ ஃபுட் வீடியோ கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரன்னிங் வீடியோ குறைச்சாச்சு. ரன்னிங் போகிறது சுத்தமாக குறைஞ்சிருச்சு. ஒவ்வொரு நாளும் workout பண்ணிவிட்டு நல்ல நல்ல சாப்பாடு சாப்பிடணும். நிறைய பேர் நிறைய புதுசாக எடுக்கிறாங்க, ப்ரீ workout டு, வே ப்ரோட்டீனு, அதெல்லாம் வாங்குற அளவுக்கு நம்மகிட்ட தெம்பு இல்லை, இங்கே வருமானம் இல்லை. ஸோ அதனால் நமக்கு இருக்கிற சாப்பாடை வச்சு முடிஞ்ச அளவு எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். மேக்ஸிமம் ஹெவி வெயிட்டு பண்ணால் தான் ரொம்ப ஜிம்முக்கு போய்ட்டு பார்க்கலாம். அங்கே போச்சுன்னா நமக்கு லைட்டாக பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் லைட்டாக பண்ணால் தோண மாட்டேன். அது உண்மையிலே தவறு தான். நானே அந்த தவறு பண்ணியிருக்கேன். லைட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி போவேன். ஜிம்முக்கு போனதுக்கப்புறம் நமக்கு அந்த மைண்ட் செட் வராது, வரமாட்டேங்குது. கொஞ்சம் மசிலில் பிடிக்கல, எனக்கு பிடிக்கலங்கிற பட்சத்தில் கூட போடுதேன், ஹெவியாக போடுதேன். அதுக்கு தகுந்த ஃபுட்டு இனி ஃபோக்கஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக. இனி ஃபுட்டில் ஃபோக்கஸ் பண்ணுவேன். எதுலேயும் மிஸ்டேக் பண்ணுறோன்னு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நான் ஏதோ நம்மளால் வே ப்ரோட்டீன் அந்த மாதிரி பெரிய பெரிய லெவலில் வாங்க முடியாது, வாங்க முடியாட்டாலும் சின்னதாக முட்டை, சிக்கனு, அந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள், ப்ரோட்டீன் அதிகம் இருக்கிற உணவுகள் சாப்பிட்ணுன்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் சரியா? சரி, ஓகே. கொஞ்சம் ஸ்குவாட்ஸ் ஒரு 50 போட்டுருவோம். சுமோ ஸ்குவாட்ஸ் வச்சிடலாமா? 1 2 3 4. என்னடா ஃபஸ்ட் டேவே லெக்குக்கு பண்ணுறோன்னு நினைக்கிறீங்க, ஃபுல் பாடிக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்க்கலாம். 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 1 32 33 34 35 36 37 38 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 59, 50. நல்லா workout பண்ணுங்கள், நல்லா ஹெல்த்தியாக இருங்க. இன்றைக்கி நம்மளோட மசில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜிம்முக்கு போனதுக்கப்புறம் அதோட இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரியா? ஜிம்முக்கு போயிட்டு அந்த கண்ணாடியில் பார்ப்பேன், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உண்மையில். அதுலேயும் எனக்கு ஜிம்மில் ஃபோக்கஸ் பண்ணுறதுல பிடிக்கிறது என்னென்னா ட்ரைசப்ஸ் பண்ணும்போது தான் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எனக்கு அது இன்னும் நான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரைசப்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதோட நல்லாயிருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். என்னால் முடிஞ்சது workout பண்ணி இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. இன்னும் இதை ஸ்ப்ளிட் பண்ணி காட்டுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம். சரியா? சரி, ஓகே. ஸ்குவாட்ஸு ஜம்ப்பு, ஸ்குவாட்ஸு ஜம்ப்பு ஒரு 20 கவுண்ட் முடிஞ்சாலும் பண்ணுவோம். சரியா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. காலுக்கு நல்ல குறைக்கணும், வயிற்றை குறைப்பேன்.
கஷ்டமான வேலைக்கு தான் போகிறேன், இருந்தாலும் கஷ்டமான வேலைக்கு போயும் எனக்கு குறைய மாட்டேங்குது. ஏன்னு தெரில. சாப்பாடு கரெக்டான சாப்பாடு இல்லை. என்னென்னா அளவாக சாப்பிட்ணும். நம்ம தான் கிடச்சி போச்சுன்னு நொறுக்குது. அவன் ஃபுட் வீடியோலாம் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த மாதிரி தான் நல்லா சாப்பிடுவேன். முன்னாடியெல்லாம் பயங்கரமாக சாப்பிடுவேன், இப்போ குறைச்சிட்டேன் கொஞ்சம். ஆனால் அப்போது நல்லா சாப்பிடும்போது என்னோடய உடம்பு பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருப்பேன். 55 கிலோ டு 60 கிலோ தான், அவ்வளோதான் இருந்தேன். வாழ்க்கையில் ஒரு இன்சிடென்ட் நடந்து அதுக்கப்புறம் நல்லா ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். அப்போ நல்லா குறைஞ்சி மறுபடியும் அதுலேருந்து வெளியில் வரும்போது நான் ஃபோக்கஸ் பண்ணது வந்து ஃபுட்டு தான். நல்லா சாப்பிடுவேன். ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, மூவியில் வரும்போது எனக்கு கோவம் வந்ததுன்னா நல்லா சாப்பிடுவேன். ஃப்ரெண்ட்ஸு தனியாக சாப்பிட்றங்கிறதும் என் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு போவேன். முடிஞ்சால் நானும் சாப்பிடுவேன். எங்கள் அம்மாக்கிட்ட நல்லா ஏதாவது வாங்கி கொடுத்து அம்மா சமைச்சு தாங்க சாப்பிட்ணுன்னு சொன்னால் எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க, அருமையாக சமைப்பாங்க. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினேன். அதுக்கப்புறம் அந்த தான் 55 65 கிலோவில் இருந்து 55 கிலோ 60 கிலோவில் இருந்து டக்குன்னு 75 வந்துருச்சு. பார்த்தா ஜஸ்ட் ஒரு 6 மாதத்துக்குள்ளே எனக்கு வந்து எவ்வளோ 75 கிலோ வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எல்லோரும் ஆனால் அதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்னோடய ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே அந்த வெயிட் போட்ட பாடி தான் உன்னை நல்லா இருந்துன்னு சொன்னாங்க. ஏன்னா கொஞ்சம் அழகாக இருந்து பார்க்க, க்யூட்டாக இங்கெல்லாம் கொஞ்சம் கண்ணை வச்சு நம்மளை நம்மளே சொல்லிக்கக்கூடாது, இருந்தாலும் எனக்கு நான் அழகு தான். நான் எப்படி இருந்தாலும் எனக்கு நான் அழகு தான்ப்பா. என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க என்னென்னா, நீ கருப்பாக இருக்க, நீ எல்லாம் அழகுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது, நான் அழகு தான், எனக்கு நான் அழகு தான். நான் கலராக இல்லை, கருப்பாக இருக்கேன் தான், மற்றபடி நான் அழகாக தான் இருக்கேன். இப்போ அழகு ஃபோக்கஸ் கிடையாது, ஹெல்த்து. அப்படி சப்பியாக குண்டாயிட்டே போனோம்னு வைங்களேன், ஃபேட் அதிகமாகச்சுன்னா ஒவ்வொரு நோயாக வரும். அந்த நோய் வரக்கூடாது அப்படின்ட்டு தான் workout பண்ணுறோம். நல்லா ஸ்வெட் ஆகுது எப்பா. இந்த மாதிரி லைவில் வீடியோ போடலாம் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைவில் வீடியோ போட்டுட்டு அப்படியே workout டும் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டே workout டும் பண்ணிவிட்டு பண்ணலாம் நான் நினைக்கிறேன். வீடியோவாக போடுறத விட.
லைவில் பண்ணலாம், நல்லா இருக்குன்னு தோணுது. பார்க்கலாம், முடிஞ்சால் லைவில் போட்டது என்ன பிரச்சனைன்னா, நான் லைவ் போடுவேன், அந்த டைமில் எனக்கு ஃபோன் வரும். ஃபோன் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லைவ் கட் ஆகும், யார் என்னென்னு அந்த சவுண்டு விழும், ரிங்கிங் சவுண்டு விழும். ஸோ அதனால் போடலை. நாளைக்கு வேறு முயற்சி பண்ணுவோம். முடிஞ்சளவு லைவில் வர பார்க்குறேன். லைவ்லேயே பேசுவோம், சரியா? பார்க்கலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், நமக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்க்குறதோட அப்படியே போயிடுறீங்க. ஒரு லைக்கு போட்டு போனீங்கன்னா அது நமக்கு சரி, நமக்கு இத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, நமக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்குது. ஸோ இன்னும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, அடுத்து நான் இன்னும் நிறைய நான் பண்ணுவேன், இன்னும் நிறைய சொல்லி தருவேன். இருக்குது பாருங்கள், சரியா? புதுசாக ட்ரைன் பண்ணுற, home workout ப்ரிஃபர் பண்ணுற பசங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு கூட வந்த பசங்கள்லாம் வருவாங்க. ஆனால் workout சொல்லி கொடுத்துருவேன், எப்படி பண்ணணும்னு என்ன சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வாரம் வராங்க, அதுக்கப்புறம் ஆள் காணாமல் போவேன். அது ஏன்னு தெரில. ஹோம் workout டுக்கே எப்படி இருக்குது. ஜிம் வெயிட் ட்ரைனிங் பண்ணும்போது இன்னும் கஷ்டமாக இருக்கும். நான் அது நார்மலாக முன்னாடி நினச்சது வந்து இதை விட அது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஸோ அவங்க வந்து fitness க்கு விளாட்றது வேறு, வெயிட் ட்ரைனிங் விளாட்றது வேறு, அதுக்கப்புறம் பாடி பில்டிங் வேறு. எல்லாருமே ஜிம்முக்கு போகிறவங்க பாடி பில்டிங்க்காக போகிறாங்களா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்துக்காக போகிறாங்க. நிறைய பேர் உடம்பு ஃபேட்டை குறைக்கணும்னு வராங்க. இன்னும் சில பேர் பவர் லிஃப்டிங் போகிறாங்க, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வராங்க. வெயிட் லிஃப்டிங், பவர் லிஃப்டிங் போகிறாங்க, அதோட ஸ்ட்ரென்த்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பாடி பில்டிங் போகிறவங்க தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஹெவியாக பண்ணி அவங்க உடம்பு ஒவ்வொன்றையும் உடம்புல ஒவ்வொன்றையும் செதுக்கணும், அது கஷ்டப்படுறாங்க. ஸோ நான் நினைக்க ஸ்டார்டிங்கில் ஈஸின்னு நினச்சேன், ஜிம் workout வந்து ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அங்கே போய்ட்டு பாரில் எடுத்துக்க முடியல. ஒரு பார் 20 kg பார் தான், பாரை என்னால் செஸ்ட்டு கீழே எடுக்க முடியல. அப்போ அந்த அளவுக்கு நான் வீக்காக இருக்கேனா அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. அதுக்கப்புறம் ப்ராப்பராக சொல்லி தந்தாங்க, எவ்வளோ எப்படி பிடிக்கணும், எவ்வளோ லென்த்தில் பிடிக்கணும், எங்கே எவ்வளோ இறக்கணும், எவ்வளோ தூக்கணும் அப்படின்னு ட்ரெயின் பண்ணாங்க. வந்துச்சு. ஸ்டார்டிங்கில் பாரில் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட்டை கூட்டி கூட்டி போட போட ஸ்டார்டிங்கில் நமக்கு உடம்பு நல்லா தான் இருந்துச்சு. வெயிட் கூட்ட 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 நமக்கு உடம்பு வந்து அப்படியே டவுன் ஆகுது.
அது உடம்புல மசில் கெயின் ஆகவே இல்லை. ஸ்ட்ரென்த்தும் எனக்கு இன்க்ரீஸ் ஆன மாதிரி அவ்வளோ ஃபீல் ஆகலை. என்னடா ஒரு மாதம் போயிட்டு அதுக்கே சொல்கிறியேன்னு நினைக்காதீங்க. என்னென்னா எனக்கு ப்ராப்பரான ஃபுட்டு இல்லை. இருந்ததுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணியிருப்பேன். இன்னொன்று, என்னோடய வேலை வந்து ஒரே ஊரில் இல்லை. நான் பண்ணுற வேலைக்கு வந்து ஒவ்வொரு ஊராக எங்கே கான்ட்ராக்ட் இருக்கோ அங்கங்கே மாறி மாறி சைட்டு மாறி மாறி போயிட்டே இருப்போம். அங்கங்கே வேலையை முடிச்சு முடிச்சு வர்றதுக்கு நமக்கு வந்து சில நேரத்தில் பக்கத்தில் இருக்கும், சில நேரத்தில் தூரத்தில் இருக்கும். ரெண்டையும் பார்க்கணும். பக்கத்தில் இருக்க வேலைக்கும் பார்க்கணும், தூரத்தில் இருக்க வேலைக்கும் பார்க்கணும். பக்கத்தில் இருக்க வேலை அன்றைக்கி சீக்கிரம் முடிஞ்சிடும், சீக்கிரம் வந்துடலாம், ஜிம்மு பண்ணலாம் ஈவினிங். தூரத்தில் இருக்க சைட்டுக்கு ஈவினிங் வர்றது டைம் ஆயிரும். ஸோ அது பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணம் இருக்குது. இனி அது வந்து மாற்றலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஜிம் போகிறது வந்து மார்னிங் மாற்றிட்டு ஈவினிங் வந்து வேறு ஏதாவது ஸ்ட்ரீம் பண்ணலாம், லைவ் ஸ்ட்ரீம் பேசலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். எவ்வளோக்குள்ளே உங்களோட சப்போர்ட் இருக்கோ அவ்வளோக்குள்ளே தான் இது இருக்கும். நம்மளோட வீடியோஸ் இனி அடுத்தடுத்து வர்றது இருக்கும். நமக்கு இன்னும் மானிட்டைசேஷன் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சீக்கிரம் ஆயிரும், அது பிரச்சனை இல்லை. இப்போ பொறுமையாக ஆனாலும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. நான் வீடியோவை இதோட க்ளோஸ் பண்ணுறேன். லென்த்தாக போச்சுன்னா யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணுறேன். நாளைக்கு புது வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் Abi KFC. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.